இங்க பாருமா, ஆடி மாசம் பிறந்துச்சு, அம்மனுக்கு கூழ் ஊத்தணும். நாளைக்கு கூழ் ரெடி பண்ணிடுன.
கூலா? ம் சரி, ரெடி பண்றேன். அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
இல்ல, அம்மன் கூழ் குடிப்பாங்களா?
நீ குடிப்பியா?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிக்கிறத, செம்ம டேஸ்டா இருக்கும்.
அப்ப அம்மனும் குடிப்பாங்க.
ம் சரி.
கோயில் போக ரெடியா?
ஆ ரெடி அத்தை.
ஆ, கூழ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ஆ ரெடி அத்தை.
ஏய், என்னது இது?
நீங்க தானே அத்தை கேட்டீங்க கூலு, தோ கூல்.
அடி பாவி.
மா, நான் போய் தூங்க போறேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு ஆடிப்பெருக்கு, அப்புறம் சொல்லலன்னு சொல்லாத. இவகிட்ட எல்லாமே சொல்லணும், இல்லைன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
The next day.
ஆடி பெருக்கு அன்னைக்கு வடைக்கு ஊற போடல, சமைக்கவும் ரெடி பண்ணல, எங்க போயிட்டா இவ?
காத்து மேல காத்து கீழ மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
குப்பை மேடுமா.
அத்த, அதுவா, நீங்க தானே அத்தை சொன்னீங்க இன்னைக்கு மறக்காம ஆடி பெருக்கணும்னு, அதான் ஆடி பெருக்கிற அத்தை.
என்னது ஆடி பெரு? ஐயோ, எங்க இருந்தா அவளை புடிச்சனும்.
மாப்பிள்ள, என் பொண்ணு ரெடியா இருக்க சொல்லுங்க மாப்பிள்ள, நான் வந்து கூட்டிட்டு போறேன்.
எதுக்கு அத்தை?
ஆடி மாசம்ல, அதான்.
ஆமால.
ரெடியாமா, போலாமா? ஆ, நான் ரெடிமா, போலாம்.
என்னம்மா துணி எடுத்துக்காம போற? ஒரு மாசம் வேற இருந்துட்டு வரணும்ல. வா வா, நான் உனக்கு துணி எடுத்து வைக்க ஹெல்ப் பண்றேன்.
ஆ? ஒரு மாசமா? மாப்பிள்ள, வருஷ வருஷம் ஆடி மாசத்துக்கு கூட்டு போக மாட்டோம். எங்க ஊர் அம்மன் கோயில்ல திருவிழா, அதான் கூட்டு போயிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்துருவா.
ஓ, திருவிழாவா?
என்ன மாப்பிள்ள, அவளை அமிச்சிட்டு ஜாலியா இருக்கலாம்னு பாத்தீங்களா?
ஆமா அத்தை. இல்லையே, இல்ல.
ஓஹோ, வந்து வச்சுக்கிறேன்.
ஒரு மாசம் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சோம். வருஷம் வருஷம் ஆடி மாசத்துக்கு கூட்டிட்டு போனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா பூ மெதிக்கணும்னு வேண்டி இருந்த அத்தை.
மா, அவளை எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பல, இப்ப பாரு அவளுக்கு மேல எவ்வளவு பாசம்னு. ஆமாடா, இவளை போய் தப்பா நினைச்சிட்டனே.
அத்தை, பூஜைக்கு எல்லாம் ரெடியா இருக்கு. இந்த மாலை போட்டு தான் பண்ணுமா அத்தை. இந்தாங்க.
குடுமா, வாமா போட்டு விடுறேன்.
அத்தை அத்தை, எனக்கு இல்ல அத்தை, உங்களுக்கு அத்தை. நீங்க தான் பூ மிதிக்க போறீங்க.
எது, நான் பூ மிதிக்கணுமா?
ஆமா அத்தை, உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா பூ மிதிக்க வைக்கிறேன்னு வேண்டி இருந்த அத்தை.
அடி பாவி.
ரெண்டோட பர்த்டேமா செம்ம ட்ரீட்டுமா, சிக்கன் நூடுல்ஸ் பிரியாணி செம்ம கட்டு கட்டினேன்.
அட பாவி, சாமி கும்பிடணும்னு சொல்லியும் நான்வெஜ் சாப்பிட்டு வந்திருக்கியா?
ஏம்மா பூஜைனா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா?
ஆ, இப்படி இருக்கிறதுனால தான் நல்ல மார்க்கும் வர மாட்டேங்குது, நல்ல புத்தியும் வர மாட்டேங்குது.
மா நான்வெஜ் சாப்பிடறதுக்கும் மார்க்குக்கு என்னம்மா சம்பந்தம்?
ஆ, இன்னைக்கு சாமி கூழ் ஊத்துறோம், உள்ள இருக்க கருவாடு குழம்பு சிக்கன்ல எடுத்துருவா போ.
என்னது கருவாடு குழம்பா? அன்னைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு என்ன திட்டி திட்டினீங்க, இப்ப நீங்க சாமிக்கு மட்டும் நான்வெஜ் வைக்கலாமா?
இப்படி பேசி பேசியே நீ உருப்படாம போற.
கரெக்டா கேட்டா பதில் தெரியாம எப்படி சமாளிக்கிறாங்க பாரு. அக்கா நம்ம அம்மன் கோயில்ல திருவிழா.
ஆடி மாசம் வரக்கூடாதே, வந்துருவீங்களே. போன வருஷம் காசு வாங்குனீங்க, எதுவுமே ஒழுங்கா பண்ணல.
ஆமாக்கா, ஆனா இந்த வருஷம் சூப்பரா பண்ண போறோம்க்கா.
அப்புறம் பேனர்லாம் வைப்பீங்கல்ல, அதுல பேர்லாம் போடுவீங்கல்ல, போட்டோவோட போடுவீங்களா?
போட்டோ ஆ போட்டுடலாம்க்கா, போட்டுடலாம். டேய் பேனர்ல போட்டோ எல்லாம் போட சொல்றாங்களே, அமௌண்ட் பெருசா தருவாங்களோ?
ஆ, சொல்ல மறந்துட்டேன், போன வருஷம் மாதிரி ஒரே பிரசாதம் போடாதீங்க, இந்த வருஷமாவது ஒரு நாலு பிரசாதம் போடுங்க.
ஆ இந்த வாட்டி சூப்பரா போட்டுருவாங்க.
சரி இருங்க, காசு கொண்டு வரேன். ஆ, பேர் எழுதிக்கோ, பெருசா போட்டு எழுதிக்கோ.
டேய் பேர் எழுதிக்கோடா.
இந்தா.
இந்த செல்லாத ஐம்பது காசுக்கா இவ்ளோ கேள்வி?